lalsalaam திரைப்படம் பற்றி சென்னை விமான நிலையத்தில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் சூப்பரான பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். lalsalaam படம் வெற்றி பெற்றுள்ளது. lalsalaam படம் மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் பிடித்துள்ளதாக கேள்விப்பட்டேன். படம் வெற்றி பெற்றுள்ளது. படக்குழுவுக்கு எனது வாழ்த்துக்கள். Vettaiyan படப்பிடிப்பு 80% நிறைவடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் படத்தில் நடிக்க உள்ளேன் அப்படின்னு சென்னை ஏர்போர்ட்டில் தலைவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. தலைவர் கொடுத்த பேட்டி தான் இப்போ சோசியல் மீடியாக்கள்லையும் செய்தி சேனல்கள்லையும் செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் சொல்கிற மாதிரி lalsalaam படத்துக்கு எல்லா பக்கமும் இருந்தும் பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் அதிகமாக கிடச்சிட்ருக்கு. தலைவர் சிறப்பு தோற்றம் அப்படின்னு சொன்னாலும் தலைவர் வந்து நிறைய காட்சிகளில் வர்றாங்க. ரொம்ப நாள் கழித்து தலைவரை வந்து ஒரு வேறு மாதிரி கோணத்தில் காட்டியிருக்காங்க ஐஸ்வர்யா Rajinikanth. தலைவருக்கே உண்டான அந்த மாசும் இருக்குது, அதே சமயம் தலைவருக்கே உண்டான அந்த நடிப்பும் இருக்குது. தலைவரோட ஒரு சில காட்சிகள்லாம் நம்ம பார்க்கும்போது கண் கலங்க வைக்குது. கண்டிப்பாக lalsalaam திரைப்படம் வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் lalsalaam பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.